ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா மீஷோவில் வந்து ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா கோலம்லாம் போடுவோம்ல, அதுக்கு வந்து நம்ம வந்து தனித்தனி இந்த கவரில் போட்டு வச்சுருப்போம், டப்பாவில் போட்டு வச்சுருப்போம். நான் ஆல்ரெடி ஒரு சின்ன சின்ன கப்புலலாம் போட்டு வச்சுருந்தேன். அதெல்லாம் கொஞ்சம் வந்து பிரிக்கிறதுக்கும் கோலம் போடுறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. சரி ஓகே, அதுக்குன்னு ஒரு டப்பா வாங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டப்பா தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது ரெண்டு டப்பா வந்து பார்த்திங்க அப்படின்னா 150 ரூபாய் அந்த மாதிரி வந்து மீஷோவில் போட்டிருந்தாங்க. சரி ஓகே, ரெண்டுமே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆனால் எனக்கு வந்து இந்த ரெண்டுமே கூட பத்தலை. ஏன்னா நான் கலர் போட்டு வச்சதில்ல. வாங்க இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஒர்த்தா அப்படின்னு சொல்லுங்கள். இது வந்து அஞ்சரை பெட்டி மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து நம்ம கீழே கவுத்தோம் அப்படின்னா கோலம் எல்லாமே சிந்த தான் செய்யும். ஆனால் நம்ம வந்து கவுக்காமல் பார்த்துக்கணும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 7 செக்ஷன் இருக்குது. அந்த 7ல் வந்து 7 கோலம் 7 கலர் வந்து போடலாம். நிறைய யூஸ் பண்ணாமல் சிம்பிளாக யூஸ் பண்ணுவாங்கள்ல, அவங்களுக்கு எல்லாமே செட் ஆகும். இது அதிகமாக எடுக்காமல் ஒரு இடத்துல வச்சுட்டு யூஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி அடிக்கடி சோம்பேறித்தனப்படுவாங்கள்ல, அவங்களுக்கு எல்லாமே யூஸ் ஆகும். கலரை வந்து என்னென்ன கலர் இருக்குது நம்ம பார்த்து வந்து நம்ம வந்து கோலம் போடுறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா நான் வந்து என்னென்ன கோலம் மாவு கலர் இருக்குதுன்னு தெரியல முக்கால்வாசி, அதனால தான் அந்த மாதிரி வாங்கியிருந்தேன். பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வாங்க இப்போ வந்து இருக்கிற கோலம் மாவெல்லாம் வந்து நான் போட்டு வந்து உங்களுக்கு செட் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு. ஆல்ரெடி நீங்கள் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கீங்களான்னு மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் எவ்வளோக்கு ப்ரைஸ் வாங்கியிருக்கீங்க, இந்த மாதிரி தான் வாங்கியிருக்கீங்களா, இதோட வந்து பெஸ்ட்டாக எதாக இருந்தாலும் மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா நான் வாங்குவேன். பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் ஒரு ஒரு கோலம் மாவாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கேன். முக்கியமான கோலம் மாவு என்னென்ன இருக்கும் அதுதான் ஃபஸ்ட்டு நம்ம வந்து போடணும். முக்கியமாக நம்மளுக்கு வந்து என்ன இருக்கும், ரெட்டு இருக்கும், ஆரஞ்சு, க்ரீனு, அப்புறம் ப்ளூ, டார்க் ப்ளூ, பர்பிள் வந்து என்கிட்ட நிறையா இருக்குது. அதனால் பர்பிள் கலரு, பிங்க் கலரு, பிங்க்கும் வந்து நான் நிறையா வச்சுருக்கேன். அது எப்படி தான் வாங்கி வச்சுருக்கேனே தெரில. கிட்டத்தட்ட ஒரு 4 பேக்கெட் கிட்ட பிங்க்கு பர்பிள் மட்டுமே இருக்குது. பர்பிளுக்கு தனியாக ஒரு கவர் போட்டே வச்சுருக்கேன். ஏன்னா வந்து திருப்பி வந்து பர்பிள் நிறையா போடலாம், பிங்க்கும் நிறையா போட்டு காலி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் ஒரு ஒரு இடத்துமா வந்து போட்டுட்ருக்கேன். போட்டுட்டோம் அப்படின்னா வேகமாக நான் போட்டு முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா அடுத்த வருஷமும் அந்த பிங்க் அப்படியே வரும். நான் தெரியாமல் திருப்பி திருப்பி அந்த பிங்க் கலரை வாங்கி வாங்கி வச்சுட்டே இருப்பேன். ஏன்னா ஒரு கவர் 10 ரூபா சொல்லி விட்டுட்டு வர்றாங்க. நான் சொல்லணும்னு நினச்சேன். நிறையா பேர் வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்கியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய வீடியோஸில் நான் பார்த்துருக்கேன். சின்ன பேக்கெட் தான் இருக்குது, அது வந்து 10 ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் வீட்டு சைடில் ஒரு ஆளாக்கு ஃபுல்லாகவே தருவாங்க. கிட்டத்தட்ட அதை வச்சு நாங்கள் வந்து 3 நாளைக்கிட்ட கோலம் போடுவோம். அது வந்து 10 ரூபா தான். ஆனால் வந்து நாட்டு மருந்து கடையில் விற்கிறது பார்த்திங்கன்னா சின்னதாக தான் இருக்குது. அது ஒரு நாளைக்கே எங்களுக்கெல்லாம் பத்தாது. ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. ஏன்னா நிறைய பேர் வந்து வாங்குறாங்க. ஆன்லைனில் கூட வந்து ரேட் அதிகமாக தான் இருக்குது. இங்கே லோக்கலில் விற்றுட்டு வர்றதுனால எங்களுக்கு கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது. நாங்கள் அதை தான் நினைப்பேன் நான், பரவாயில்லையே லோக்கலில் விற்றுட்டு வர்றதுனால நம்மளுக்கு கொஞ்சம் வந்து பெனிஃபிட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
யார் யாரெல்லாம் நாட்டு மருந்து கடையில் வாங்குறீங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் கலந்து கூட வைப்பாங்க, அந்த மாதிரி கூட நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா வீட்டில் இருந்து கோலமாவு நிறையா இருந்துச்சு அப்படின்னா கலர் பொடி இருக்கும்ல, அதை வந்து நல்லா கலந்துட்டு தண்ணி ஊற்றி கலந்துட்டு வெயிலில் வச்சோம் அப்படின்னா அது அப்படியே வந்து கலராக மாறிடும், கோலமாவு பொடி கலர் வந்துடும். இல்லைன்னா மண் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மண்ணில் கூட நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் மண் வந்து ரேரு கிடைக்கிறது. வீட்டு சைடில் வந்து மண் நிறையா இருக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்த மண்ணை எடுத்து ஜலிச்சுட்டு அந்த ஜலிச்ச மண்ணில் தான் பண்ணணும். நம்ம அப்படியே எடுத்து மண்ணை பண்ணோம் அப்படின்னா அது நல்லாவே வராது. இந்த கடல் மண், ஆற்று மண்ணெலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி மண்ணை சொல்கிறேன் நான். முடிஞ்சால் நம்ம பீச்சுக்கு போனோம் அப்படின்னா ஒரு கப்பு ஃபுல்லாக மண் அள்ளிக்கிட்டு வந்து இதுக்கே கூட வச்சுக்கலாம். நான் கூட நினைப்பேன், கொஞ்சம் மண் எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி ஜலிச்சு வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிடலாம். ட்ரை பண்ணி பார்க்கலாம்ல, தப்பு கிடையாதுல்ல. அதனால தான் ஒரு வழியாக வந்து ஃபுல்லாகவே வந்து போட்டு முடிச்சுட்டேன். எனக்கு கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கே பத்தலை, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எல்லா கலருமே போட்டுட்டேன், இருந்தாலும் பத்தலை. ஒரு 2 பாக்ஸ் இன்னொரு வாட்டி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி தான் 2 வாங்க போகிறேன். வாங்கிட்டு கலர் போட்டு வைப்பேன். மிச்சமாக இருந்துச்சுன்னா அதை அஞ்சாறு பட்டி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதான் நம்ம வந்து பட்டை லவங்கெல்லாம் போடுவோம்ல, அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அவ்வளோதான், ரெடி பண்ணியாச்சு. நாளைக்கு போட சொல்ல போட்டு பார்க்கணும். இதுக்கப்புறமேட்டு அதிகமாக இது வந்து நம்மளுக்கு தேவைப்படாது. இருந்தாலும் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நானும் வருஷம் வருஷம் நினைப்பேன், இதுக்கு தான் ஒரு ஐடியா பண்ணணுமே ஐடியா பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷம் வந்து அமைஞ்சிச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எதுக்கு போடுவோம், கிருத்திகை வருது, அதுக்கெலாம் போட மாட்டோம். விநாயகர் சதுர்த்தி, ஆடி மாதம், அதுக்கப்புறமேட்டு அடுத்தடுத்து வரும்ல ஃபங்க்ஷன், வரலட்சுமி நோன்பு, அந்த மாதிரி எல்லாத்துக்குமே போடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு வழியாக ரெடி பண்ணிட்டேன். யார் யாரெல்லாம் இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. இந்த மாதிரி வீடியோ போட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ நான் வந்து பக்கத்தில் இந்த கட்டில் இருக்குல்ல, அதில் வந்து மிச்சம் மீந்து இருக்குல்ல, அந்த டப்பாவில் இருக்க மாவெல்லாம் பிடிச்சி தள்ளி விட்டுருவேன். அதுக்கப்புறம் அந்த எடுத்து வச்சுருக்கேன்ல அந்த 2 டப்பா மட்டும் எடுத்து டக்கு டக்குன்னு எடுக்கிற மாதிரி எந்த இடம் இருக்குமோ அந்த இடத்துல வச்சுப்பேன். அவ்வளோதான். இது வந்து கட்டிலுக்கு அடியில் போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.